இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
மாலத்தீவுல நேற்று நடந்த அதிபர் தேர்தல்ல அதிபரா இருக்கக்கூடிய முய்சுவுடைய கட்சி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை மிக எளிமையா வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் பிறகு முய்சுவால எளிதா அவர் விரும்பக்கூடிய சட்டங்களை கொண்டு வர முடியும்னு சொல்லப்படுது. இந்திய பெருங்கடல் பகுதியில அமைஞ்சிருக்க குட்டி தீவு நாடுதான் மாலத்தீவு. அங்க அதிபரா முய்சு இருக்கக்கூடிய நிலையில நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அங்க நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அங்க தொண்ணூற்று மூன்று எம்பிக்கள் இருக்காங்க. அவங்கள இரண்டு புள்ளி எட்டு லட்சம் மாலத்தீவு மக்கள் தேர்வு பண்ணியிருக்காங்க. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அங்க நம்ம நாட்டை மாதிரி பிரதமர் ஆட்சி இல்ல. அங்க அதிபர் தான் எல்லாமே. மாலத்தீவுல அனைத்து அதிகாரங்களும் அதிபருக்கு தான் இருக்கும். இந்த அதிபர் தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனியா நடக்கும். கடந்த ஆண்டு நடந்த இந்த அதிபர் தேர்தல்ல தான் முய்சு வெற்றி பெற்றிருந்தாரு. இதே போல தேர்தல் நடந்து சில மாதங்கள் கழித்து மாலத்தீவு நாடாளுமன்றத்துக்கு தனியா தேர்தல் நடக்கும். அதுலதான் எம்பிக்களை தேர்வு பண்ணுவாங்க. அதிபரா யார் இருந்தாலும் நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை முக்கியம். அப்போதான் அதிபர் விரும்பிய சட்டங்களை கொண்டு வர முடியும். அதனால முய்சுவால கடந்த சில மாசமாவே விரும்பிய சட்டங்களை கொண்டு வர முடியல. இந்த நிலையில தான் நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. மாலத்தீவு அதிபரா இருக்கக்கூடிய முய்சு இப்ப நாடாளுமன்றத்திலையும் பெரும்பான்மையை பெற்றிருக்காரு. நேற்று நடந்த தேர்தல்ல தொன்னூற்று மூன்று இடங்கள்ல அறுபத்தி ஆறு இடங்களை முய்சுவுடைய கட்சி பெற்றிருக்கு. இது நாடாளுமன்றத்துல மூன்றுல இரண்டு பங்கு. இந்த வெற்றியை தொடர்ந்து முய்சு தன்னுடைய சீன ஆதரவு செயல்பாடுகளை அதிகரிப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. தேர்தலுக்கு முன்பு முய்சுவுடைய பி என் சி கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்ந்தே வெறும் எட்டு எம்பிக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இதனால அவங்க விரும்பிய சட்டங்களை எளிதா கொண்டு வர முடியல. ஏதாவது சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணினாலும் நாடாளுமன்றத்துல அது தோற்கடிக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்தது. இதனால நாடாளுமன்ற தேர்தல் முய்சு கட்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. இந்த சூழல்ல தான் முய்சுவுக்கு மிகப்பெரிய வெற்றியும் இப்ப கிடைச்சிருக்கு. இதற்கு முன்பு நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை வச்சிருந்த முக்கிய எதிர்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சிக்கு சுமார் பன்னிரண்டு இடங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே அதிபரா முய்சு பொறுப்பேற்றதிலிருந்தே இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா இந்திய ராணுவத்தை வெளியேற்ற வலியுறுத்தியிருக்காரு. அதே நேரம் மாலத்தீவுல நடக்கக்கூடிய முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை எல்லாம் அவர் சீன நிறுவனங்களுக்கு வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ முய்சு நாடாளுமன்றத்திலையும் பெரும்பான்மையை பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல இது போன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.